ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பத்திரப்பதிவுத்துறையிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் பார்க்கலாம். செய்தி வெளியீடு எண் நானூற்றி அறுபத்தி நாலு வெளியிட்டு நாள் நேற்றைய தினம் தான் வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள கோரிக்கைகளின் அடிப்படையிலும் நிதியாண்டின் இறுதி மாதம் என்பதாலும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆவணப்பதிவினை ஏற்பதற்கு ஏதுவாக அனைத்து பதிவு அலுவலகங்களுக்கும் வழக்கம் போல் காலை பத்து மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிடும் இந்த விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்படும். ஒரு சார் பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூறு முன் முன்பதிவு வில்லைகளும், இரண்டு சார் பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு இரநூறு முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பதிவுத்துறை தலைவர் ஒரு முக்கியமான செய்தி வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா, மார்ச் ஒன்றாம் தேதி இன்றைக்கி மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாட்டர்டேவிலையும் கண்டிப்பாக வந்து பத்திர பதிவு வந்து பண்ணுறாங்க. காலைல பத்து மணிலேருந்து ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் தான் வசூலிக்கப்படும். இந்த சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து பத்திரம் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கட்டணம் எனக்கு வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் நார்மல் டேஸில் அப்ளை பண்ணி, வீக் டேஸில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அப்டேட்டு. இந்த தகவல் முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.